நம்ம ஊர் ரியல் எஸ்டேட் நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி நான் பார்க்குற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, சேலம் சீலநாயக்கன்பட்டியிலிருந்து ராசிபுரம் போகிற வழியிலைங்க, நாளிக்கல்பட்டின்னு சொல்லுவாங்க. லட்சுமி நகர் அற்புதமான லேஅவுட்டுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேலத்துலேருந்து வர ரூட் தான் நீங்கள் பார்த்துட்றீங்க. லட்சுமி நகர் போகிற வழி ஜஸ்ட்டு நம்ம ஹைவேவிலேருந்து ஒரு நூறு மீட்டர் தொலைவில் லட்சுமி நகர் அற்புதமான ஒரு பிளாட்டுங்க.
ஆயிரத்தி எட்நூறு சதுரடி இருக்குது.
இந்த இடத்துக்கு தான் நம்ம போக போகிறோம். ஹைவே டச்லேருந்து ஒரு நூறு மீட்டர் தொலைவிலைங்க. சூப்பரான இடம் இது. பார்த்தீங்கன்னா நம்ம ராசிபுரத்துலேருந்து வர ஒரு ஹைவேங்க. நாளிக்கல்பட்டி லட்சுமி நகரில் அற்புதமான ஒரு வீட்டு மனைங்க. டிடிசிபி ரேரா அப்ரூ அப்ரூவ்டு வீட்டு மனைங்க. சூப்பரான ஒரு இடம்.
ஆயிரத்தி எட்நூறு சதுரடி.
தெற்க பார்த்த மாதிரி இருக்குது. வாங்க, அந்த இடத்த போய் பார்க்கலாம். எதனா இந்த இடத்த பற்றின மற்ற டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா அந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணித்தரோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லட்சுமி நகர்னாவே கொஞ்சம் ஹைஜெனிக்கான ஏரியான்னு சொல்லலாம். எல்லாமே நல்லா ஹைஃபையான வீடாக தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஏரியா தான் வச்சுங்களேன். இது சூப்பரான ஒரு இடம். ரொம்ப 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 ஹைவேக்கு நியர்பையில் ஒரு இடம் இருக்குன்னா இந்த இடத்த சொல்லாங்க.
ஆயிரத்தி எட்நூறு சதுரடி.
தெற்க பார்த்த மாதிரி சூப்பரான ஒரு இடம். இப்போ ஆல்மோஸ்ட் இடத்துக்கு பக்கமாக வந்துட்டோம் பிரதர். அந்த இடம் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரோட்லேயே லாஸ்ட் ரைட் ஹேண்ட் சைடு இருக்கிற டெட் எண்ட் இடம் தான் பிரதர் நம்ம பார்க்க போகிற இடம். இந்த இடம் வேணும் அப்படின்னா அந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எதுவாக இருந்தாலும் நாங்கள் சொல்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.